கன்செப்டை பேசணும் வந்து விரும்ப இல்லை. பட் ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் சொல்கிறேன். ஒரு ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் எனக்குரிய நேரம், ஒரு சின்ன கதை மட்டும் சொல்கிறேன். எங்களுக்கு தெரியும், கதைன்றதை விட ஒரு படிப்பினை. பொதுவாக நாங்கள் கழுகினுடைய ஈகலுடைய வாழ்க்கை வட்டத்தை பற்றி கேள்விப்பட்டுக்கிறோம், படிச்சுக்கிறோம், பார்த்துக்கிறோம், யூடியூப்ல எல்லாம் நிறைய விஷயம் பார்த்துருப்போம். கழுகு வந்து சாதாரணமாக ஒரு எழுபது வருஷம் உலகத்தில் வாழும் என்று சொல்லி சொல்லுவாங்க. கூடி குறையெல்லாம் அன்னளவாக எழுபது வருஷம் வாழும் என்று சொல்லுவாங்க. கழுகினுடைய நாற்பதாவது வயதுல கழுகு ஒரு ஒரு அசாத்தியமான அல்லது வாழ்க்கையில் அப்படி ஒரு முடிவு எடுக்க இயலுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற ஒரு ஒரு பிரயத்தனத்தை மேற்கொண்டு ஒரு முடிவு ஒன்று எடுக்கும். நாற்பதாவது வயசுக்கு பிறகு ஒன்று கழுகுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதற்கு பிறகு அது இறந்து போகலாம், அப்படி இல்லாட்டி திரும்ப வாழலாம். ஒரு ஃபீனிக்ஸாக திரும்ப வாழலாம், அல்லாட்டி இறந்து போகலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஏனென்றா அந்த சந்தர்ப்பத்தில் மூன்று நிகழ்வுகள் கடு கழுகுக்கு நடக்கும். ஒன்று, கழுகினுடைய சொண்டெல்லாம் வளைஞ்சு போய்த்திரும், நகமெல்லாம் ரொம்ப நீளமாகி இரைகளை பிடிக்க இயலாம சாப்பாட்டை பிடிக்க இயலாம கஷ்டமான ஒரு நிலைக்கு போய்த்திரும், இறகுகள் எல்லாம் ரொம்ப நீண்டு பாரமா போய்த்திரும். இந்த மூன்று விஷயங்களையும் அந்த கழுகு கடக்க வேண்டி வரும். அதுக்கு என்ன செய்யணுமெண்டா, ஒரு நூத்தி ஐம்பது நாட்கள் அந்த கழுகு என்ன செய்யணுமெண்டா ஒரு தவம் இருக்கணும். என்ன தவம் என்று பார்த்தீங்களா, அது ஒரு உயர்ந்த மலைக்கு அதுட எல்லாத்தையும் சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு உயர்ந்த மலைக்கு போய்த்து உட்கார்ந்து அது என்ன செய்யணும், தன்னுடைய சொண்டை தானே உடைச்சு கொள்ளணும், தன்னுடைய நகங்களை தானே அந்த பாறைகளை முட்டி மோதி அதை அப்படியே இந்த துண்டு துண்டாக்கி அதை கலட்டி போட்டுறணும், இறகுகளை தானே பிச்சை எறிஞ்சு வீசணும். நூத்தி ஐம்பது நாட்கள் நடக்கிற இந்த ப்ராசஸ்ல இதை சரியா செஞ்சு முடிச்சா அதற்கு பிறகு கழுகு இன்னொரு முப்பது வருஷம் வாழும். சரியா, இன்னொரு முப்பது வருஷம் வாழும் இந்த ப்ராசஸ் சரியா செஞ்சு முடிச்சா. பட் it not easy. சின்ன விஷயமா தன்னுடைய சிறகுகளை தானே பிச்சு கொள்றது, சொண்டு உடைச்சு கொள்றது, நகத்தை எல்லாத்தையும் கலட்டி வீசுறது ஈஸியான விஷயமா? கம்ஃபர்ட் ஜோன், நான் எல்லாரும் விருப்பம் தானே, கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள இருக்கணும், ஈஸியா கிடைக்கணும். அப்படி செய்யற ஒரு ஆளுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போக இயலாது. அதுதான் நீங்க மேட்டர் மேட்டர். கழுகு அந்த வேலையை செய்யும். அது செய்வதனால இன்னொரு இன்னொரு முப்பது வருஷங்கள் அது இன்னும் அதுக்கு பிறகு நூத்தி ஐம்பது நாட் நாட்களுக்கு பிறகு அது வெளியில வார நேரம் அது ஒரு புது பறவையாக ரொம்ப ஸ்ட்ராங்கா எந்த இடத்துலையும் போய்த்து ஒரு இரையை பிடிக்க முடியுமான அளவுக்கு ஸ்பீடா அது அடுத்த ஏற்கனவே இருந்ததை விட இன்னும் பல மடங்கு வேகமாக பறக்க ஆரம்பிக்கும்.
இதுதான் கழுகுனுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எங்களுக்கு ரெண்டு மூன்று செய்திகளை சொல்லுகிறது. முதலாவது செய்தி, மாற்றம் எப்போதும் சாத்தியமானது. ஏஜ் ஒரு மேட்டர் இல்லை. எங்கட டிரெக்டர் சொன்னார் ஃபஸ்லானி காதர், மாற்றம் எப்போதும் சாத்தியமானது. இந்த வயசுல படிக்க இயலாது. எங்கட சீஃப் கெஸ்ட் சொன்னாங்க, இன்னும் நான் படிச்சு கொண்டுதான் இருக்கிறேன், நான் இன்னும் படிச்சு கொண்டே தான் இருக்கிறேன். இங்க நிற்கிற எல்லா லெக்சரர்ஸும் அதுல உடன்படுவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் படிச்சு கொண்டுதான் இருக்கிறோம். ஏண்டா புதிய புதிய சவால்களுக்கு முகம் கொடுக்கிறதுக்கு எங்களுக்கு அதை தவிர வேற வழி கிடையாது. ரைட்? அப்ப மாற்றம் எப்போதும் சாத்தியமானது. அந்த நம்பிக்கை இங்க இருக்கிற எனக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தேவை. இது முதலாவது விஷயம். நாங்க தயாரா இருக்கணும். நான் இன்றைக்கு வர நேரம் வர நேரம் கூட என்னோட ஒரு சகோதரர்கிட்ட சொல்லி கொண்டிருந்தேன். அவர் இருக்கிறார், ஸ்டார்ட் பண்ணுங்க திருப்பி, உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது, நீங்க இன்னும் மின்னுக்கு முன்னுக்கு போகலும். நான் அவரு கூட சொல்லிட்டு வந்தேன், காண்ற காண்ற இடமெல்லாம் ஆண்கள் பெண்கள் என்று சொல்லி வித்தியாசம் இல்லை, எம்பவர் பண்ணிக்கொண்டே இருக்கணும். என்ன சொல்லுவாங்களே, எப்ப நீங்க அப்டேட் பண்ணிக்கொள்ளவில்லையோ அப்ப நீங்க சமூகத்திலிருந்து அவுடேட்டட் ஆயிருவீங்க. எப்ப நீங்க அப்டேட் பண்ணலையோ அவுடேட்டட். நாங்க சிலாக்களை பார்த்திருக்கிறோம், எங்க போனாலும் ஒரே வகையான, விமர்சிக்கிறதுக்காக அல்ல, ஒரே வகையான விஷயங்களை பேசுறவங்க போர் அடிச்சிடும் கொஞ்ச நாளைக்கு பிறகு. ஒரே வகையான எக்ஸாம்பிள்ஸ் போர் அடிச்சிடும் கொஞ்ச நாளைக்கு பிறகு. அப்டேஷன்ஸ் வேணும். அப்ப மாற்றம் எப்போதும் சாத்தியமானது என்பதை மனசுல வச்சுக்கொள்றது முதலாவது பாடம். ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்லுது, வளர்ச்சி தேவையாக இருந்தால் நீங்க நிச்சயமாக வளர்ச்சி டெவலப்மெண்ட் நீங்க விரும்புறீங்க என்றால் நிச்சயமாக வழியும் முயற்சியும் கண்டிப்பாக தேவை. அதுதான் என்னுடைய கட்டுச்சாதனங்கள். ஈஸியா கிடைக்காது. வெற்றி, சாதனை, அச்சீவ்மெண்ட்ஸ் எதுவுமே ஈஸியா கிடைக்க போற ஒரு விஷயம் இல்லை. அப்படி கிடைச்சா அது சந்தோஷமும் இருக்காது, சினிமால சொல்ற மாதிரி கிக்கும் இருக்காது. ரைட்? ரெண்டாவது விஷயம், அப்ப நாங்க கண்டிப்பா அந்த முயற்சி வழி தாங்கிக் கொள்றதுக்கு தயாரா இருக்கணும். என்றால் ஒரு உளவியாளர் சொல்லுவார், ஒரு மனுஷன் உலகத்துல வாழ்க்கையில சாதிக்கணும் என்று சொன்னால் மூன்று நிபந்தனைகள் வேணும் என்று சொல்லுவார். அதுல மூணாவது விஷயம் சொல்லுவார், அவர் கன்சிஸ்டன்டா இருக்கணும். வலிக்குது என்று சொல்லி இடையில வலிய விடையில செய்யற வேலையை விட இயலாது. நோவுது என்று சொல்லி எங்களுக்கு இடையில ஒரு விஷயத்தை விட்டு இந்த விட்டுட்டு ஓட இயலாது. அப்ப எங்களுக்கு கண்டிப்பாக அந்த அச்சீவ் பண்ண முடியாம போயிடும். சோ வழி, இந்த கழுகனுடைய கதை என்ன சொல்லுகிறது என்றால், வழியும் முயற்சியும் நிச்சயமாக தேவை. மூன்றாவது, எப்போது நாங்கள் எங்களோட திற திறன்களையும் மனப்பான்மையையும் பழக்க வழக்கங்களையும் புதுப்பித்துக் கொள்ள தயாராக இருக்கிறோமோ திறன்கள், ஸ்கில்ஸ், அண்டண்டைக்கு தேவையான ஸ்கில்ஸ், மனப்பான்மை, மென்டாலிட்டி, எங்களுடைய பழக்க வழக்கங்கள், ஹேபிட்ஸ். எப்ப நாங்க புதுப்பித்துக் கொள்ள தயாராக தயாராக இருக்கிறோமோ அப்போது நாங்கள் வளர ஆரம்பிப்போம். அப்போது நாங்கள் இன்னும் சவாலை ஃபேஸ் பண்ணிக்கொள்ள முடியுமா இருக்கும். இது இந்த கழுகினுடைய கதை சொல்லுகிற மூன்றாவது விஷயம். ஒரு கழுகினுடைய கதையை சொன்னேன், அதனுடைய மூன்று படிப்பினைகளை சொல்லியிருக்கிறேன். இதுதான் நான் இன்றைக்கு இந்த டிப்ளோமா ஹோல்டர்ஸுக்கு கொண்டு போறதுக்கு தார ஒரு சின்ன மெசேஜ். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நிகழ்வை சக்சஸ்ஃபுல்லாக செஞ்சு கொண்டிருக்கிற கிரேட் மைண்ட்ஸ் அதனுடைய ஒவ்வொரு நபர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, குறிப்பாக நான் ஒருவரை ஞாபகப்படுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு காலங்களில் கிரேட் மைண்ட்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கிரேட் மைண்ட்ஸினுடைய முக்கியமான நிறுவனர் நிறுவனர்களில் ஒருவர் என்னுடைய வகுப்பு தோழர் சகோதரர் அல்தாஃப் ஃபாரூக். அவருக்கு எப்பவுமே ஒரு சோஷியல் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். எப்பவுமே சொசைட்டிக்காக ஏதாவது செஞ்சு கொண்டே இருக்கணும். அவர் ஸ்ரீலங்கா வந்தாலும் அப்படித்தான் இருப்பார், அங்கே இருந்தாலும் அப்படித்தான் இருப்பார். ரைட்? எப்பயாவது கால் பண்ணி திடீரென்று என்ன சார் செய்வோமா, புதுசா என்ன சார் செய்வோமா, புதுசா என்ன சார் செய்வோமா என்ற ஒரு மைண்ட் செட் இருக்கிற ஒரு சோசியல் மைண்ட் இருக்கிற ஒரு பர்சன். அவர் எப்பயும் அவருடைய கனவு இது இருந்தது, ஆரம்பத்தில் இருந்தது. அண்ட் நான் நினைக்கிறேன் என்னுடைய இன்னொரு சகோதரர் ரஃபீக் எம்தாஹா, அவர் ஆரம்பத்தில் அக்குரணையில் இருக்கிற நேரம் ஐஎல்எஸ் ஒரு இன்ஸ்டிடியூட் செஞ்சு கொண்டிருந்தாங்க. நானும் ஒரு டைம் அதுக்கு ப்ரோக்ராம் செய்யறதுக்காக போயிருக்கிறேன். அவங்களுக்கும் ஒரு விஷன் ஒன்று இருந்தது. ஸோ இந்த எல்லாருடைய விஷன் எல்லாம் சேர்ந்து அல்தாஃப் ஃபாரூக், ரஃபீக் எம்தாஹா, ஃபஸ்லானி காதர், அதுக்கப்புறம் ஷிப்லி சேர் சிப்லி சார் அதோட சேர்ந்து கொண்டாங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு நல்ல சிந்தனை அப்படியே ஒரு விருட்சமாக மாறி இப்படி நிற்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது, மன திருப்தியாக இருக்கிறது. இன்னும் நிறைய கிராஜுவேட்ஸ் இந்த சமூகத்துக்கு கொண்டு போய்த்து சேர்க்கணும், உருவாக்கணும், சமூகத்தை அடுத்த படிநிலைக்கு கொண்டு போகணும் என்று சொல்லி பிரார்த்தித்து உங்களை எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து முடிச்சுக்கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லா ஹைரன் ஹைரல் ஜஸா. Thank you so much.